أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الحكيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا لا تقنطوا من رحمة الله. صدق الله العظيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم. صدق الله العظيم. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் பெரும் கிருபை கொண்டு எம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலிஹில் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ பரக்கத் கொண்டும் ரமலானுடைய பரக்கத்தான ஆறாவது நாள்மா. இந்த ரமலானையே மூணு பகுதியா நம்ம பார்க்கிறோம். நம்மளுக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்திருக்காங்க. எப்படின்னா, முதல் ப பகுதி ரஹ்மத்துடைய பத்து, இரண்டாவது பகுதி மகஃபிரத்துடைய பத்து, மூன்றாவது பகுதி இத்கர் ரிகாப் நரக விடுதலையை கேட்டு வாங்கக்கூடிய பத்து. இப்படிதான் நமக்கு பிரிச்சு சொல்லி கொடுத்திருக்காங்க. பொதுவா இந்த ரமலானுடைய இந்த முதல் பத்துல நம்ம எல்லாரும் ஓதக்கூடிய துவா அல்லாஹும் ரஹம்னா பிரஹ்மதிக யா ரஹமர் ராஹிமீன் அதிகமா நம்ம ஓதுவோமா. இந்த அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நம்ம சும்மா வாய் வார்த்தையா சொல்றதை விட ஒன்னாவது அந்த அவன் அவன் நம்ம மேல வச்சிருக்கக்கூடிய பாசத்தை உணரணும். அதுக்கு அடுத்தபடியாக நாம அல்லாஹ் மேல எப்படி பாசம் வைக்கணும்னு நினைக்கணும். அதுக்கடுத்து மூணாவதாக மறுமை நாள்ல அவனுடைய அன்பை முழுசா அடையணுங்கிற நம்பிக்கை நமக்கு வேணும். அல்லாஹ்வுடைய திருநாமம் அர் ரஹ்மான் அர் ரஹீம், அது ரொம்ப பாசமானவன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா. அந்த ரெண்டு திருநாமத்தினுடைய வேர் சொல் ரஹம்மா. ரஹம்னா அது நம்ம நம்ம உடல்ல ரஹம் இருக்கு. எந்த இடத்துல பெண்கள் அது நல்லா உணர முடியும். பெண்களுடைய உடல்ல ரஹம் எங்க இருக்குன்னா கருவறை, நம்முடைய கருப்பை இருக்கு பாத்தீங்களாமா, அதுக்கு அரபில ரஹம் அப்படின்னு சொல்லி சொல்றது. அந்த கருப்பை எப்படி ஒரு குழந்தை உண்டான உடனே அதை எப்படி பாதுகாத்து அது வெளிவர்ற வரைக்கும் அது எப்படி அதை பாதுகாப்பா அதை வச்சிருக்குதோ, இது போல அல்லாஹ்வுடைய கருணை மனிதர்களை சூழ்ந்திருக்கிறது. மாஷா அல்லாஹ். அந்த ரப்புல் ஆலமீனுடைய கருணையை வந்து பிரம்மாண்டத்திலையும் உணர முடியுமா, ரொம்ப சின்ன சின்ன துளிகள்லையும் உணர முடியும். பிரம்மாண்டத்துல உணர முடியும்னு சொன்னா நம்ம வானத்தை அண்ணாந்து பார்த்தோம்னா அல்ஹம்துலில்லாஹ். ஒருவேளை ஒரு சின்ன கேள்வி, ஒருவேளை வானம் இந்த ப்ளூ கலரா இல்லாம வேற கலரா இருந்தா என்ன ஆயிருக்கும்? இது கூட அல்லாஹ்வுடைய ரஹ்மத்மா. ஏன்னா இதுக்கு சயின்டிபிக்கல் அறிவியல் ரீதியா சொல்லுவாங்க, வானத்திலிருந்து பிரிஞ்சு வரக்கூடிய ஏழு நிறங்கள் விப்ஜியாருங்கிற அந்த ஏழு நிறங்கள்ல ஊதா நிறம் தான் அலைநீளம் கூடமா கூட இருக்குது, அது சிதறடிக்கப்படுறதுனாலதான் இப்படி ப்ளூவா தெரியுதுன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அப்படி இல்லாம வேற கலர்ல இருந்தா என்ன ஆயிருக்கும்னு சொல்றாங்கம்மா, நம்ம கண்கள் எல்லாம் குருடாயிருமா அந்த நிறத்தை பார்க்க முடியாம. அப்ப வானம் முழுக்க ஒரு ஒரு அழகா நம்ம ஸ்கை ப்ளூன்னு சொல்றோம் பாத்தீங்களாமா, அந்த ஊதா வண்ணத்துல இருக்கிறது நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்க மிகப்பெரிய அருட்கொடை. அங்க வெறும் வே மேகங்கள் நல்லா வெண்மேகங்களை பாக்குறோம், அது நமக்காக தண்ணி கொடுக்கறதுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கக்கூடிய அருட்கொடை.
அப்படி பெரிய பெரிய பிரம்மாண்டத்திலையும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பார்க்க முடியும். சின்ன சின்ன விஷயங்கள்லையும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பார்க்க முடியும். நம்முடைய உடலுக்குள்ள வந்தோம்னு சொன்னா நம்முடைய கண்கள், நம்முடைய காதுகள், நம்முடைய நாக்கு, மூணே மூணு இன்ச்சு நாக்கு தான். அந்த மூணு இன்ச்சு நாக்குக்குள்ளாக அல்லாஹ் லட்சக்கணக்கான சுவை மொட்டுக்களை கொடுத்திருக்கான். இனிப்பு, துவர்ப்பு, புளிப்பு, காரம், நான்கு வகையான சுவைகளையும் ருசிப்பதற்காக. ஒரு காய்ச்சல் சளி பிடிச்ச நேரத்துல அந்த ருசி மொட்டு வேலை செய்யாது. அப்ப என்ன செய்யும்? என்ன பிரியாணியை வச்சாலும் நல்லாவே இருக்காது நாக்குல வச்சோன்னு சொல்லி சொன்னா. அப்போ தொண்டைக்கு உள்ள இந்த ரெண்டு மூணு இன்ச்சுக்கு கீழே இறங்கிட்டா எந்த சுவையுமே இல்லைம்மா. தொண்டைக்கு கீழே இறங்கிட்டா எந்த சுவையும் இல்லை. ஆனா இந்த மூணு அதை சாப்பிடுறத சுவையா நம்ம சாப்பிடும் போது மனிதன் மேல அலாதி பிரியம், மிருகங்கள் மேல நம்மளை சாப்பிட வைக்கலாம்ல. அதை சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சுவை மொட்டுக்களை கொடுத்து நம்ம ருசிச்சு அதை சாப்பிடணும் அந்த சாப்பாட்டை அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் செஞ்சிருக்க ஏற்பாடு. நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய எதையுமே அல்லாஹ் இந்தா புடின்னு தூக்கி எறியலம்மா. ஒரு கடலையா இருந்தாலும் அதுக்கு அழகா ஒரு மூடி போட்டு, ஒரு சின்ன நெல் மணியா இருந்தாலும் அதுக்கு அழகா ஒரு கவர் பண்ணி, ஒரு வாழைப்பழமா அதுக்கு ஒரு கவர், ஒரு ஆரஞ்சா அதுக்கு ஒரு கவர், மாஷா அல்லாஹ். அதே மாதிரி அதை உண்ணக்கூடிய அந்த பண்டங்களை அழகா நம்ம உண்ணணுங்கிறதுக்காக அழகான வண்ணங்கள், ஆரஞ்சுக்கு என்ன கலர், ஆப்பிளுக்கு என்ன கலர், மாஷா அல்லாஹ் ஒவ்வொன்றுக்கும் ஒரு கலர், வாழைப்பழத்துக்கு ஒரு கலர், இந்த பாக்குறப்பே சாப்பிட தூணக்கூடிய அள தோணக்கூடிய அளவுக்கு. அது மட்டும் இல்லாம வயிறு பசி எடுத்தாதான் சாப்பிட முடியும். பசியே இல்லைன்னா என்ன இருந்தாலும் நமக்கு தோணாதுமா. அந்த வயிறு பசியை தூண்டுறதுக்காக ஒன்றரை இன்ச்சு தான் மூக்குமா. மூக்குக்குள்ளாக அந்த வாசனையை நுகரக்கூடிய செல்கள் வச்சிருக்கான் அல்லாஹ். எங்கேயோ தூரத்துல ஒரு பண்டம் வேகும் பொழுதே அந்த வாசனை மூக்குல சும சொரந்த போன உடனே அந்த வயிற்றுக்கு சொல்லிடுமா, ஏ சூப்பர் சாப்பாடு தயாராகுது, நீ தயாராயிக்கோ, பசி பசி செல்களை. அம்மா ஒண்ணு ரெண்டு கிடையாதுமா நம்ம உடலுக்குள்ளாக அவன் செஞ்சது. பித்தப்பைன்னு ஒண்ணு இருக்கும், பெரும்பாலும் கேட்டிருப்பீங்க, பித்தப்பையில கல் இருக்கு அதனால அது பித்தப்பை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது சின்னோண்டு ஒரு வால் மாதிரி உள்ள பகுதி தான். ஆனா பித்தப்பையில எடுத்துட்டாங்கன்னா டாக்டர் அட்வைஸ் பண்ணிடுவாங்க, என்ன இனிமேல் பொரிச்சது சாப்பிடாதீங்க. இப்போ பொரிச்சது, எண்ணெயில பொரிச்ச பண்டங்கள் இதெல்லாம் சாப்பிடுறப்ப வரக்கூடிய அந்த கழிவுகளை மட்டும் அதை மட்டும் அதை செரிக்கிறதுக்காகவே அந்த பை பிரத்யேகமாக. அப்போ நம்ம உடலுக்குள்ளாக எத்தனை விதமான அல்லாஹ்வுடைய கிருபையை நம்மளால பார்க்க முடியும். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஒண்ணு ரெண்டு கிடையாதுமா. நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையே நமக்கு பத்தாதுமா. நான் எப்பவுமே உங்ககிட்ட நினைவுபடுத்திருப்பேன், இருந்தாலும் மறுபடியும் ஒரு தடவை ஞாபகப்படுத்துறேன். நம்ம கொடுக்காததுமே எனக்கு தெரியல. எத்தனையோ ஊர்களுக்கு போறோம் நம்ம பயான்கா, இருந்தாலும் அந்த ஊருக்கு போனா நல்ல ஒரு அமைதி, நல்ல சீதேவியான பெண்கள், மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப பிடிச்ச ஊர். நான் போகக்கூடிய பயானுக்கு போற ஊர்ல அது ரொம்ப பிடிச்சமான ஒரு ஊர். அந்த ஊர்ல ஒரு தாயை சந்திச்சோமா மாஷா அல்லாஹ். அந்த தாய் சொன்ன விஷயம் என்னுடைய மனசை எனக்கு எப்பவுமே அதை நினைக்கும் பொழுதே ஒரு மாதிரி, அல்லாஹ் நாயனே நீ எனக்கு கொடுக்காத நினைச்சு நான் இருக்கிறது எனக்கு துரோகம், நான் உனக்கு செய்யக்கூடிய துரோகம், நீ எனக்கு கொடுத்ததை நினைச்சு நான் நன்றி செலுத்துக்கு எனக்கு ஆயுசே பத்தாது யா அல்லாஹ் அப்படின்னே சொல்லிடுவோம்மா. அந்த அம்மா கிட்ட அவங்க வந்து பொதுவா பேசக்கூடிய பேச்சே அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சீதே சீதேவி அல்லாமா, சீதேவி அல்லாமா அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. பேசிட்டு இருக்கப்ப அவங்க சொல்றாங்க, அம்மா ஒரு Aalima பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது ஏன் நான் சொல்றேன், நான் வெறுமனே சஹாபா பெண்கள் அப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்றதை விட நம் சமகாலத்து பெண்கள் கூட இப்படி இருக்காங்களா அப்படிங்கிறப்பதான் அப்ப நம்மளுக்கும் அல்லாஹ் மேல பாசம் வைக்கிறதுக்கு பாசம் வைக்கிறது தான் வழி தேரணுமே தவிர வெறுக்கிறதுக்கு வழி தேரக்கூடாது. ஆமா எனக்கு என்ன அல்லாஹ் கொடுத்தா அவனுக்கு அஞ்சு வேளை தொழுகிறது சொல்லக்கூடியவங்க இருக்காங்கம்மா.
எனக்கு என்ன அல்லாஹ் கொடுத்துருக்கா, நான் எனக்கு எனக்கு வந்த பிரச்சனை அளவுக்கு அதிகமான பிரச்சனை, எனக்கு என்ன எல்லாரும் மாதிரி உடல் ராகத்தா இருக்குது, பொழுதோட ஆஸ்பத்திரிக்கு அலைஞ்சிட்டு இருக்கேன் எனக்கு அப்படி சொல்லக்கூடிய மக்களுக்கு இடையில அந்த தாய் சொல்றாங்க. மாஷா அல்லாஹ் அவங்க வந்து சொல்றாங்க, சீதேவி அல்லாம்மா என்னை அல்லாஹ் உயிரோட வச்சிருக்கான். ஒரு இருபது வருஷம் சொல்றாங்கம்மா, இருபது மேபி இருபது வருஷத்துக்கு மேலேயே இருக்கும் போல. அந்த அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஆப்ரேஷன் நடந்துச்சுமா, தப்பா பண்ணிட்டாங்க அந்த ஆப்ரேஷனு. அதனால எனக்கு வந்து இடுப்புல ஒரு நரம்பு வந்து தவறா இதாயிடுச்சு. அந்த ஆனதுனால எனக்கு வந்து டாக்டர் வந்து ஒரு சின்ன கஷ்டமா எனக்கு. ஆனா சீதேவி அல்லாஹ் என்னை உயிரோடு கொண்டு வந்துட்டான் சொல்லும் பொழுதே திரும்ப திரும்ப அந்த வார்த்தை வந்துட்டே இருக்குமா. எனக்கு அவங்க என்ன பாக்குறது Aalima பாக்கணும்னு கூப்பிட்டுட்டாங்கன்னா எனக்கு அங்கிருந்து நிறைய ஒரு இறைநேசர்கிட்ட உட்கார்ந்த திருப்தி என் மனசுக்குள்ள ஏற்பட்டுச்சுமா. அல்லாஹ் அவங்களோட அந்தஸ்தை அல்லாஹ் உணரக்கூடிய, இதுக்குன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை உணர்வதற்கு இப்படியும் சில வாய்ப்புகள் உண்டு. அல்லாஹ் வந்து அதுல அதுல என்ன பிரச்சனை அவங்களுக்குன்னு சொல்லி சொன்னா, நம்ம சாதாரணமா நம்மளுடைய இயற்கை தேவை மலம் கழிக்கும் பாத்தீங்களா, அது வந்து நம்ம இயற்கையா போனோம்னு அப்படி செய்ய முடியாது அவங்களால. அதற்காக ஒரு ட்ரை பண்றோம் பாத்தீங்களா, அது பண்ணுனா அட்மி அட்மிட் ஆகிற மாதிரி ஆயிடணுமா. அதற்காக என்ன செய்யறாங்கன்னா அதற்கு முன்னே தயாராகி அதற்குன்னு ஒரு எல்லாமே தயார் பண்ணிட்டு அவர்கள் தங்களுடைய ஆஹ் விரல்களால அதை வந்து வரும் பொழுதே அதை எடுத்து கிளீன் பண்ணிட்டு சுத்தம் பண்ணிடணுமா. இது எத்தனை வருஷங்களா அம்மா? உண்மையிலேயே அல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய பரக்கத் செய்யணுமா. ஃபி அமானில்லா. அவங்களுடைய ஒரு நான் அது ஒரு சொல்லும் பொழுது ஒரு முகச்சுழிவு இல்லம்மா, எதுவுமே இல்லை. எனக்கு அல்லாஹ் அல்லாஹ் சீதேவி அல்லாம்மா, அதையும் தாண்டி அல்ல அல்லா நினைச்சு எந்த நேரம் வாயில சுபஹான் அல்லா அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. அப்போ வாழ்க்கையில நம்ம வந்து ம சன் நல்ல முறையில போய் பாத்ரூம் போயிட்டு வரோம் பாத்தீங்களா, இந்த ஒரு ரஹமத்துக்கு அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தணும்னு நினைச்சா நன் வாழ்க்கையே பத்தாது தாய், வாழ்க்கை முழுக்கவே போறாது. வாழ்க்கை முழுக்க நம்ம அல்லாஹ் கிட்ட நம்ம வந்து கையேந்தி நின்னோம்னா கூட இந்த ஒரு சின்ன சந்தோஷத்துக்கு ஈடு இணை கிடையாதும்மா. அப்போ இங்க ராமநாதபுரத்துல ஒரு இஸ்லாமிய முஸ்லீம் டாக்டர் கிட்ட ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் போய் உட்காந்துருக்காங்க. மனைவியுடைய மெடிக்கல் ஷீட்டை பார்த்துட்டு டாக்டர் சொல்றாரு, மனசை தேத்திக்கோங்க, உங்களுடைய க மனைவியுடைய ரெண்டு சிறுநீரகமும் செயலிழந்துருச்சு, இனி வந்து அவங்களுக்கு டயாலிசிஸ் பண்ணணும், அப்படி இல்லைன்னா கிட்னி அறுவை சிகிச்சை மாற்று அறுவை சிகிச்சை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியே அவர் உட்காந்துறாரு. எப்படி இருக்கும் அந்த வார்த்தை கேட்டணும், அப்படியே இடிஞ்சு போய் உட்காந்துட்டாரு. எப்படி சொல்றதுன்னு தெரியல. அவர் சொல்ற அவருக்கு அவர் இருக்கக்கூடிய ஊர்ல இருந்து அங்க ராமநாதபுரத்துக்கு போறதுக்கு வந்து அவருக்கு போய் தான் அவர் போய் பண்ணணும். அப்ப அவர் கேக்குறாரு, அவரு வந்து நீங்க பண்றதா இருந்தா நீங்க இப்ப பதிவு பண்ணிடுங்க, ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல உங்களுக்கு வந்து அந்த உங்களுக்கு இடையில எப்போ கிட்னி உங்களுக்கு ரெடி ஆயிட்டாலும் அது ஒண்ணு பண்ணி பாத்துரலாம் நம்ம, நீங்க இப்போதைக்கு நீங்க வந்து கரெக்டா பத்து நாளைக்கு ஒரு தடவை வந்து நீங்க டயாலிசிஸ் பண்ணிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாருமா. சொன்ன உடனே அவர் அப்படியே சோர்ந்து போய் உட்காந்துட்டாரு. டாக்டர் முஸ்லீம் டாக்டர், அவருக்கு அல்லாவுடைய ஈமான் கொண்ட ஒரு டாக்டர். அவர் என்ன சொல்றாரு, நர்ஸை வந்து நம்ம தண்ணி கொண்டு வா அப்படின்னா, தண்ணி கொண்டு வந்து தண்ணியை முதல்ல குடிங்க சார் அப்படின்னு சொன்னார். குடிச்ச உடனே அவர் சொல்றாரு, சார் நீங்க வந்து இப்ப வந்து நீங்க இங்க அங்கிருந்து வர்றதுக்கு எவ்வளவு செலவாகும்? கார்ல தான் வரணும் சார், எங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் ஆயிடும். எப்படியும் இங்க வந்து சா ஆகுற செலவு எல்லாம் சேர்த்தா ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் மருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஆகும் ஒரு டைம்க்கு, அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆயிடும். அப்ப இது மாதிரி ஒரு மந்த்லி ஒரு நாலு தடவை பண்ணணும்னு சொன்னா இப்போதைக்கு அதை நாலு தடவை பண்ணணும், அப்புறம் கொஞ்சம் குறை குறைச்சிக்கலாம். எப்படியும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஆயிடும். இது இதை வந்து ஆப்ரேஷன் பண்றதுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் ஆகும், அது கம்மியா ஆகாது. ஆனா அவங்களுக்கு இப்ப என்ன வயசு ஆகுது? நாற்பத்தி ஏழு வயசு ஆகுது. நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் ஒத்த ரூபா செலவில்லாம அந்த கழிவு சிறுநீர் அல்லாஹ் உடம்ப விட்டு வெளியாக்குனானே, அதுக்கு நீங்க நன்றியோட நினைச்சு பாருங்க சார். உங்களுக்கு இது வரைக்கும் பிரச்சனை இல்லை, அந்த அல்லாஹ்வை நன்றியோட நினைச்சு பாருங்க. வரக்கூடிய பிரச்சனைகள் வந்துதான் தீரும். நம்ம உலகத்துல அப்படியே நம்ம இருக்க முடியாது. ஆனா இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நாங்க இப்ப வந்து காசு வாங்கிட்டு தான் அதை வெளியாக்கி வெளியாக்குவோம். அதுவுமே அது கொஞ்சம் சிரமமான ஒரு ப்ரொசீஜர் தான். காசு வாங்கிட்டு தான் நாங்க அந்த கழிவை நாங்க வெளியேற்றுவோம், வேற வழி இல்லை. அப்படி இல்லை ஒரு கவர்மெண்ட்ல போனோம்னா கூட அதுக்குரிய சிரமங்கள் நம்ம அனுபவிக்க தான் வேணும். அந்த எந்த சிரமமும் இல்லாம நம்மள அல்லாஹ் நாற்பத்தி ஏழு வயசு நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் அல்லாஹ் வந்து அதை பண்ண வச்சிருக்கான்னு சொன்னா அதுக்கு நீங்க நன்றி செலுத்துங்க. உங்களுக்கு இப்ப எத்தனை வயசு? எனக்கு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. இந்த வயசு வரைக்கும் உங்களுக்கு வந்து சிரமம் இல்லாம போயிட்டு நன்றி செலுத்துங்க சார். நீங்க வரக்கூடிய பிரச்சனையை எதிர்கொள்ளுங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இதை விட்டு உங்களுக்கு ரிலீஃப் கொடுப்பான் அப்படின்னு சொன்ன உடனே நொந்து போயிடாதீங்க. அல்லாஹ் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு புலம்புறீங்களே, அல்லாஹ் இது வரைக்கும் கொடுத்ததை நினைச்சு பாருங்க சார்னு சொன்னோன்னு அவர் கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்துருச்சான். ஏன் அழுகுறீங்கன்னு கேட்டப்போ, இல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு அல்லாஹ் மேல கோவம் இருந்துச்சு, வருத்தம் இருந்துச்சு, இப்படி அல்லாஹ் கொடுத்துட்டானேன்னு. ஆனா இப்ப நான் நன்றியால அழுகிறேன் நானு. இன்ஷா அல்லாஹ் பொறுமையோட எதிர்கொள்வோம், இந்த சோதனை எதிர்கொள்வோம். நான் இது வரைக்கும் கொடுத்ததுக்கு நம்ம கொடுத்ததுக்கே நன்றி செல்ல முடியவில்லை இறைவா, இன்னும் அடுத்ததுக்கு கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம். அதுதான் உண்மையான வாழ்க்கை. அல்லாஹ் நிறைய நம்ம கொடுத்துருக்கான், நமக்கு அல்லாஹ் நிறைய ரஹ்மத் செஞ்சிருக்கான். அந்த ரஹ்மத்தை நம்ம உணர்றதுக்கு நமக்கு வந்து மனசுல இடம் வேணும். இதுக்காகத்தான் இந்த மனசை பத்தி நம்ம வந்து பாத்துக்கிட்டே வர்றோம். அல்லாஹ் வந்து இந்த மனசுல வந்து ஊற்றுக்கள் இருக்குமா, அதுதான் இப்ப நான் அந்த ஆயத்தை உங்களுக்காக நான் எடுத்து வச்சேன். ஏன்னா குர்ஆன்ல வந்து அதை சொல்லக்கூடிய விதம் இருக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். சூரே முஹம்மதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கிறான், சொர்க்கத்தை பத்தி சொல்லி காமிக்கிறான், வர்ணிக்கிறான். அது எப்படி இருக்குன்னு பாரு. இதை வந்து நம்ம மனசுல ஊற்றெடுக்க வைக்கணும். நம்ம வந்து புள்ள மேல பிரியத்தை ஊற்றெடுக்க வைக்கிறோம். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கிறோம். புள்ள மேல எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் என்ன சிரமங்களை தாங்கிக் கொள்றோம். நம்ம வளர்த்து எடுக்கிறதுல புருஷன் மேல நமக்கு பாசம் வைக்கிறோம், அதுக்காக வரக்கூடிய சிரமங்களை தாங்கிக் கொள்றோம். ஆனா அல்லாஹ் மேல பாசம் வைக்கிறது இல்லை. அதனால ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் உடனே அல்லாஹ் மேல கோவம் வந்துருது, அல்லாஹ் மேல வருத்தம் வந்துருது. என்ன அல்லாஹ் என்ன இப்படி பண்ணிட்டானே அப்படிங்கிற அல்லாஹ் மேல ஒரு வருத்தம் வர ஆரம்பிச்சிருதுமா நமக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை பத்தி சொல்லி காமிக்கிறாமா. இது சூரிய முஹம்மதுல வருதுமா. இந்த தஃப்சீர் பேரு தஃப்சீருல் ஹமீத் ஃபி தஃப்சீரில் குர்ஆனில் மஜீதுன்னு சொல்லிட்டு ஆரம்ப கால தஃப்சீர்மா. மாஷா அல்லாஹ் ரொம்ப அற்புதமான தஃப்சீர். உங்க சந்தர்ப்பம் கிடைச்சா நீங்க வாங்கி படிச்சு பாருங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வர்றதுக்கு இதெல்லாம் ஒரு வழிமா. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் இஸ்லாமிய குர்ஆன் தஃப்சீர்களை ஒரு நாளைக்கு ஒரு பத்து பக்கமாவது படிச்சுட்டு படுக்கலாம். இதெல்லாம் வந்து அவனுடைய வார்த்தைகளுடைய அந்த அந்த அதுல வரக்கூடிய ரஹ்மத்தை நம்மளால உணர முடியும். அல்லாஹ் சொல்றான், மஸலுல் ஜன்னத்தில்லதி யுஇதல் முத்தகூன ஃபீஹா அன்ஹாருன் மின் மாஇன் கைரி ஆசினின் வ வ அன்ஹாரும் மின் லபனின் லம் யதகய்யர் துஅமுஹு வ அன்ஹாரும் மின் ஹம்ரின் லத்தத்தின் லிஷாரிபீன் வ அன்ஹாரும் மின் அசலின் முஸஃபா வலஹும் ஃபீஹா மின் குல்லி ஸமராத்தி வ மக்ஃபிரத்தும் மின் ரப்பிஹிம். ஸல்லல்லாஹு அலைஹி. அந்த இடத்துல வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு சொர்க்கத்தை பத்தி அல்லாஹ் சொல்லி காமிக்கிறாமா. கமன் ஹுவ ஹாலிதுன் ஃபின்னாரி வ சுகு மாஅன் ஹமீமன் ஃபகத்தஅ அம்ஆஅஹும் அம்ஆஅஹும் சொல்லி முடிக்கிறாங்க. இது என்ன என்ன இருக்குன்னு பார்ப்போமா. இதுல பயபக்தியாளர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம், முத்தக்கிங்களுக்கு அல்லாஹ் ஒரு சொர்க்கம் கொடுக்குறான். அது எப்படி இருக்கும்னு சொல்றான். அந்த சொர்க்கத்தை எப்படி இருக்கும்னு சொல்லி காமிக்கிறான் அல்லாஹ். மா அதில் மாற்றமடையாத ஆறுகள். மாற்றமடையாத ஆறுகள்னா என்ன? தண்ணி கொஞ்ச நாள் ஆயிட்டா என்ன ஆயிடும்? நம்ம இங்க பாக்குறோம், வாடை வந்துரும். சாக்கடை கலந்தா ஆத்தண்ணி கூட ஒரு மாதிரி மாற ஆரம்பிச்சிடும். ஆனா அதுல வந்து என்ன வந்து தாமரை வந்து வெங்காய தாமரை வந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி ஆயிடும். மாற்றமடையாத ஆறுகள், தண்ணீர் ஆறுகள், சுவை மாறாத பாலாறுகள், குடிப்போருக்கு மதுரமான மது ஆறுகள், தெளிவாக்கப்பட்ட தேனாறுகள் இருக்கின்றன. தண்ணீர் ஆறு, பாலாறு, மது ஆறு, தேனாறு. யோசிச்சு பாருங்க. அப்படி சொர்க்கத்துல திரும்பி பார்த்தோம்னா அந்த வீட்டுக்கிட்ட ஒரு ஆறு ஓடுது. எடுத்து அப்படி வாயில வச்சு பார்த்தா தேனா இருந்தா எப்படி இருக்குமா? குடிச்சு பார்த்தா எப்படி எப்படி நம்ம வீட்டுக்கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆத்தங்கரையில உட்காந்துருக்கோம், மாஷா அல்லாஹ், அங்க இருக்கக்கூடிய பரல்கள், மண் மண்ணு கஸ்தூரி மண்ணு, ஆத்தங்கரையில இருக்க மண்கள், முத்துக்களும் மாணிக்கங்களும் மரகதங்களும் அப்படியே இருக்கு. அப்படியே போயிட்டு மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், இன்னும் அதில் எல்லா கனிவர்க்கங்களும் தங்களுடைய ரப்பிடமிருந்து மன்னிப்பும் அவர்களுக்கு உண்டு. இன்னும் எல்லா பழங்கள் இருக்கு, மன்னிப்பும் அவர்களுக்கு உண்டு. இத்தகைய பாக்கியங்களை பெறும் நல்லடியாரும் நரகில் எவன் நரகில் நிரந்தரமாக தங்குகின்றானோ, அல்லாஹ் நரகத்தை வாசியை பத்தி சொல்றான். உடல்கள் துண்டு துண்டாக்கப்பட்டு அங்க கஷ்டப்படுவான். எப்பவுமே அல்லாஹ்வுடைய ஆஹ் சொர்க்கத்தை விவரிக்கிறப்ப நரகத்தை ஒரு வார்த்தை சொல்லாம இருக்க மாட்டான். நரகத்தை சொர்க்கத்தை சொல்லாம இருக்க மாட்டான். நரகவாதி எப்படி கஷ்டப்படுவான் அப்படிங்கறத இந்த ஆயத்தை சொல். நம்ம எடுக்கக்கூடிய அந்த பாயிண்ட் வந்து இந்த நாலு ஆறுகள். இந்த நாலு ஆறுகளுக்கும் விளக்கமாக தஃசீர் ஆசிரியர் சொல்றாருமா. அதைத்தான் நான் இப்ப சொல்ல வரேன். இந்த மொஹப்பத்துங்கிற ஆறை நம்ம தான் தூண்டணும் கொஞ்சம். அப்ப அல்லாஹ் வந்து இப்படியெல்லாம் வந்து அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நினைக்க முடியுமோ, இப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை உணர முடியுமோ அப்படின்னு சொல்லி நம்ம தான் நினைக்கணுமா. நினைக்கிறப்ப நமக்கு அதுல வந்து நமக்கு வந்து பாசம் வந்துடும், பிரியம் வந்துடும். அது அல்லா மேல அல்லா மேல இருக்கக்கூடிய பாசம்ங்கிற அந்த ஆறு தூர்வாரப்படணும். எப்பவுமே ஒரு கிணறோ ஒரு தூர்வாரப்படணும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. தொட்டனை தூறும், தூண்ட தூண்டதான் கிணத்துல ஊற்று வரும். அது மாதிரி கற்க கற்கதான் அறிவு வரும். அப்போ அந்த ஆறுகளை தூண்டணும் நம்ம, அந்த அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துங்கிற ஆறை. மாஷா அல்லாஹ், சொர்க்கத்துல நாலு நதிகள் இருக்கிற மாதிரியே ஆஹ் நம்மளுடைய உடம்புல வந்து அல்ல நம்முடைய கல்புல வந்து நாலு ஆறுகள் இருக்காமா. கல்பு என்ற ஊற்றிலிருந்து இனாபத் மீறுதல் என்ற தண்ணீர். எப்படின்னா எப்ப அல்லாஹ் கிட்ட போக போறோம் நம்ம, அது அந்த மீறுதல்ன்ற தண்ணீர் நம்ம திருப்பி போயிடணும், திருப்பி போயிடணும். இந்த சிந்தனைக்கு அந்த ஊற்று மாதிரி பெருகிக்கிட்டே இருக்கணுமாமா.
அல்லாஹ் கிட்ட போயிருவோம் போயிருவோம் போயிருவோங்கிற சிந்தனை நமக்குள்ளாக பெருகி கொண்டே இருக்கணும். இதுக்காக தான் எவ்வளவு பெரிய தியாகம் தயார் செய்ய செய்ய தயாரா இருந்தாங்க பெரியார்கள். எந்த தியாகமே அவங்களுக்கு பெருசா தெரியல. ஏன்னா நம்ம தான் அல்லாஹ் கிட்ட போயிருவோமே, நம்ம தான் அல்லாஹ் கிட்ட போயிடுவோமே, அவங்ககிட்ட போய் நிறைய நம்ம அன்பை வாங்கணுமே அப்படிங்கிறதுனால இது மீளுதல் அப்படிங்கிற ஒரு ஆறு, மீளுதல்ங்கிற நீராறு. நாலு ஆறு சொர்க்கத்துல பார்த்த மாதிரி நம்முடைய மனசுக்குள்ளேயே நாலு ஆறு ஓடுதான். இனாபத், நம்ம யாருமே அந்த சிந்தனை வர்றதில்லை, இங்கேயே இருக்க போறோம்னு நினைக்கிறோம். அந்த காலத்துல மண் சுவர்ல வீடு கட்டினாங்கம்மா, நூறை தாண்டி நிறைய பேர் இருந்தாங்க, நூறு வயசு தாண்டி நிறைய பேர் இருந்தாங்க. இன்னைக்கு பில்லர் போட்டு கட்டுறோம், பன்னெண்டு ஆழத்துல குழி தோண்டி பில்லர் போட்டு நம்ம வந்து நல்லா அப்படி ஸ்ட்ராங்கா வீடு கட்டுறோம். எழுபதை தாண்டது கஷ்டமா இருக்கும். எழுபத்தஞ்சு தாண்டி இருந்தாங்கன்னாலே பரக்கத்துன்னு தோணுது. மாஷா அல்லாஹ், பரக்கத்தான மனுஷி, பரக்கத்தான மனுஷன். எழுபத் நூறை தாண்டி இருக்கவங்க எல்லாம் ரொம்ப அபூர்வமா பாக்குற மாதிரி இருக்கு. அப்படிதானமா இருக்கு இன்னைக்கு. அந்த மாதிரி பெரியவங்களை எல்லாம் பார்க்க முடியல. நம்ம உலகத்தை நம்ம ஸ்திரம் போட்டு பில்லர் போட்டு கட்ட கட்ட அங்க எல்லாம் ஆயுச பட்டு பட்டு பட்டுன்னு போக வச்சுட்டு இருக்கான் அல்லாஹ். இப்போ அந்த மீளுதல் அப்படிங்கிற தன்மை இல்லாம நிரந்தரத்தை உலகத்துக்கு கொடுத்து நம்ம நினைக்கிறதுனால நிறைய பாவங்கள் உருவாயிடுது. அல்லாஹ்வுடைய பிரியம் அதெல்லாம் அடிபட்டு போயிடுதுமா. அடுத்து இரண்டாவது, சதுர் அப்படிங்கிற ஊற்றிலிருந்து சபுவத் அப்படிங்கிற பாலாறு ஓடுதான். சபுவத் தெளிவு, அதாவது என்னதான் நீங்க உலகத்தை கொண்டு வந்து கலக்குனாலும் எனக்கு தெளிவா எனக்கு தெரியும், தெளிவானது என்னுடைய தெளிவு. அந்த அதுல வந்து நான் எதுக்கு வந்திருக்கேன், நீங்க எனக்கு என்ன வேலை, நான் எதை முடிச்சுட்டு எங்க போக போறேன், இது எனக்கு சொந்த இடம் கிடையாது, இது வந்த இடம், நான் ரொம்ப சீக்கிரம் அதை விட்டுட்டு போக போறேன், நானு நான் போக போற இடத்துக்கு எனக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படிங்கிற சிந்தனை அவருக்குள்ளாக வரும். இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வீட்டு வாசல்ல ஒரு ஒரு மனிதன் ஃபக்கீர் மாதிரி ஒருத்தர் நிக்கிறாரு. பெரிய அரண்மனை, அவர் பெரிய ராஜாவா இருக்காருமா. அப்போ அவர் சொல்றாரு, சத்திரத்துல எனக்கு கொஞ்ச நேரம் தங்க இடம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கிறாரு. கேட்ட உடனே அங்க உப்பரிகையில வந்து அரசர் நின்னுட்டு இருக்காரு. அந்த காவர் வாயில் காவலனுக்கு பயங்கர கோவம், என்ன எங்க அரச மாளிகையை பார்த்து சத்திரம்னு சொல்றியா நீ, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்குன்னு சண்டை வருது ரெண்டு பேருக்கும். அவர் அங்க நின்னு வாயில் காப்பான், யாரோட சர்ச்சை பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னோன்னு, அரசரே இவர் நம்ம மாளிகையை அவமானப்படுத்துறாங்க அரசரே அப்படிங்கிறாங்க. உடனே கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போன உடனே அப்ப அவர் சொல்றாரு, கேக்குறாங்க, என்ன சொல்றீங்க நீங்க? இல்ல இந்த சத்திரத்துல தங்க இடம் இருக்கான்னு கேட்டேன், இவர் சண்டைக்கு வர்றாரு என்னோட. என்ன என்னுடைய அரண்மனை சத்திரம்னா சொல்றீங்க நீங்க, எப்படி அதை சொல்றீங்க நீங்க? அப்ப அந்த அந்த ஃபக்கீர் சொல்றாரு, உங்களுக்கு முன்னாடி இதுல யாருங்க இருந்தாங்க? என் தந்தை இருந்தாரு இதுல, அவர் இப்ப எங்க போயிட்டாரு? அவர் வஃபாத் ஆயிட்டாரு. அவருக்கு முன்னாடி யார் இருந்தாரு? எங்க பாட்டனார் இருந்தாங்க, அவர் இப்ப எங்க போயிட்டாரு? வஃபாத் ஆயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி எங்க முன்னோர்கள் வழி வழியா சொந்தமான வீடு இது தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப சொல்றாங்க, என்னங்க சொல்றீங்க, வந்தாங்க இருந்தாங்க போயிட்டாங்கிறீங்க, நீங்க இருக்கிறீங்க, நீங்க நிரந்தரமா இங்க இருந்துட்டு போறீங்களா? இல்ல, நானும் இருக்க போறது இல்ல. அப்புறம் இது பேர் சத்திரம் தானங்க, என்னங்க அரண்மனை, என்னங்க அரண்மனை அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ தெளிவுமா, அந்த அவருடைய மனசு தெளிவடைஞ்சிச்சு. தெளிவடைஞ்ச உடனே அந்த தெளிவுல இறைநேசராகக்கூடிய வாய்ப்பு அவர் பெற்றுக்கொண்டார். இது எல்லாருக்குள்ளேயும் இருக்குமா, நம்ம அதை தெளிய விடுறது இல்ல.
அது பக்கமே போறது இல்லை, அந்த ஊத்தை எடுக்கிறதே இல்லை. நமக்கு தெளிவு என்ன, சம்பாரிச்சா நல்லா நாலு பேரை போட்டு நல்லா இருக்கலாம், நைட்டுக்கு என்ன சோறாக்கணும், நாளைக்கு காலைல இட்லி தோசைக்கா, இன்னைக்கு சஹருக்கு என்ன பண்ணணும், வெங்காயம் வாங்கணுமா, தக்காளி வாங்கணுமா, அதுக்குரிய காய்கறி வாங்கணுமா, கறி வாங்கணுமா, கோழி வாங்கணுமா, இந்த நகையை மாத்தி அந்த நகையை பண்ணணுமா, அந்த நகையை பேரனை பார்த்தோமா, பேத்தியை பார்த்து, இது மட்டும்தான் வாழ்க்கைன்னு நம்முடைய அந்த இதெல்லாம் அடைச்சு வச்சிருக்கோம். இது மட்டும் இதுக்கு மட்டும் ஊற்று திறந்து விட்டுறோம். மற்றது இதுக்காக எவ்வளவு தியாகம் பண்ணுவோம். அது பெண்கள் அவல் ஃபஜ்ர்ல இருந்து ஆஹிர் இஷா வரைக்கும் ஓடா தே மாடா தே மாடா இருந்து ஓடா தேயிறோம்னு சொல்லுவோம். நம்ம எல்லாம் செய்வோம். ஆனா மறுமையினோட விஷயத்துல அலட்சியமா இருந்துடும். அடுத்து சொல்றாங்கம்மா, சிர் அப்படிங்கிற மதுவிலிருந்து அந்த மது ஊற்று, அதுல இருந்து முஹப்பத் அப்படிங்கிற ஆறு ஓடுதான் உள்ளுக்குள்ள. அல்லாஹ் மேல முஹப்பத், மாஷா அல்லாஹ். இவன் அந்த முஹப்பத்தை தூண்டி விட்டவங்களுடைய முஹப்பத் தான் எப்படி இருந்திருக்குன்னு நினைச்சாலே ஆச்சரியமா இருக்குமா. ராபியத்துல் பஷரியா அம்மா என்ன பண்றாங்க, ஒரு கையில தண்ணியும் ஒரு கையில நெருப்பையும் கொண்டு வீட்டை விட்டு அவங்களுக்கு கோபம் வந்துட்டு வெளியே ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களை அறியாம அப்படி மனசோட ஆவேசம் வந்து எல்லாரும் கேக்குறாங்க, வயசான அம்மா எங்கம்மா ஓடுறீங்க எங்கம்மா ஓடுறீங்கன்னு கேக்குறாங்க. எனக்கு ரொம்ப கோபம் வருது இந்த மக்களை பார்த்தா, எனக்கு அந்த தண்ணியை கொண்டு நான் போய் நெருப்பை அணைக்க போறேன், நரகத்தை அணைக்க போறேன், இந்த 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 நெருப்பை கொண்டு சொர்க்கத்தை நான் எரிக்க போறேன் அப்படிங்கிறாங்க. ஏமா போறீங்க, என்னம்மா ஏன் சொல்றீங்க அப்படின்னு அவர் சொல்றாங்க. எப்படி இந்த மனுஷங்க சொர்க்கத்துக்காக அமல் செய்யறேன்னு சொல்றாங்க. நம்ம எல்லாம் அப்படித்தானே சொல்லுவோம்மா, துவா கூட அப்படிதான் கேட்போம். நம்மளுடைய நிலைமை அது. நரகத்துக்கு பயந்து அம பாவத்தை விட்டு விட்டுடுறேன்னு சொல்றாங்க. அதுக்கு அப்ப படைச்சவன் அல்லாவுக்காக செய்யக்கூடாது, சொர்க்கத்தினுடைய நரகத்தினுடைய அதிபதி அல்லாவுக்காக நன்மையை செய்யறேன்னு சொல்லணும்ல, அல்லாவுக்காக பாவத்தை விட்டேன்னு சொல்லணுமா இல்லையா? அது என்ன படைக்கப்பட்ட பொருள் மேல பிரியம் வைக்கிறான், படைக்கப்பட்ட வஸ்து மேல பயம் வைக்கிறான், படைச்சவன் மேல பயம் இல்ல பிரியம் இல்ல, நான் அது எரிக்க போறேன் ரெண்டையுமே அப்படின்ட்டு போறாங்க. அந்த அளவுக்கு ஜதபுன்னு சொல்லுவாங்க, அவங்களோட ஆவேசம் வந்துருது அவங்களுக்கு. அல்லாவுடைய முஹப்பத், அவனுக்காக என்ன வேணாலும் செய்யலாம், எவ்வளவு தியாகம் வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம் நம்ம. அப்ப அல்லாஹ்வுடைய விஷயத்துல முஹப்பத் அப்படிங்கிற ஆஹ் நமக்கு சொர்க்கத்துலதான் அந்த ஆறு ஓடும். இந்த ஆறு நம்ம தூண்டி விட்டா அந்த ஆறு நமக்கு சொந்தமே ஆயிடுமா, நம்ம பேரே அதுல எழுதி வச்சுடுவான் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ். முஹப்பத்துங்கிற ஆறு ம மது ஆறு. அடுத்தது ஆன்மா அப்படிங்கிற உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா அப்படிங்கிற ரூஹானியத்துல இருந்து என்ன ஓடுதாமா, மவத்தத், அன்பு, பாசம் அப்படிங்கிற ஊற்று ஓடுது. முஹப்பத்துக்கும் அன்புக்கும் வித்தியாசம் இருக்குமா. ஏன்னா அல்லாஹ்வுடைய அன்பை நம்ம அடையணும்னு சொன்னா கண்டிப்பா ஹல்குகள் மேல அன்பு காட்டணும், பாசம் காட்டணும். காட்டினாதான் அந்த அன்பை நம்மளால அடைய முடியும். அப்ப இந்த ரஹமத்துடைய பத்துல முதல்ல நம்ம மனசை நம்ம விளங்கி இதெல்லாம் நம்ம ஏன் தூண்டி விடாம இருக்கோம் இன்னும்? ஏன்னா ரமலான் வந்து செவிக்குணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும். இப்ப இப்ப நம்ம வயிற்றுக்கு ஒண்ணும் கொடுக்கல, நம்ம காதுக்கு தான் சாப்பாடு போட்டுட்டு இருக்கோம். இந்த சந்தர்ப்பங்கள் அதுக்குதான் இந்த ரமலான்ல கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நல்ல விஷயங்களை கேட்போம். ஏன்னா மற்ற நாள்ல வேலை செய்யறது இப்ப கொஞ்சம் நல்லா வேலை செய்யும். நம்ம நல்ல நல்ல உறுதிமொழி எடுத்துக்கலாம். இனி ரமலான் கழிச்சு வரும்பொழுது நான் ஏன் இது மாதிரி எடுக்கக்கூடாது, இதையெல்லாம் தூண்டி விடுறதுக்கான இடங்களை தேடி நம்ம போகணுமா. இறைவனுடைய ரஹமத்தை எங்க போனா நம்ம வந்து யோசிக்க முடியுமோ அந்த இடத்துக்கிட்ட நம்ம போகணும்.
போனாதான் நம்மளால அதை உணர முடியும். மத்தபடி இந்த உலகத்துல பெரிய விஷயம் ஒண்ணும் கிடையாதுமா. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை கூட்டிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போய் என்ன செஞ்சாங்க, ஒரு குப்பை மேட்டுக்கு போனாங்க. அந்த குப்பை மேட்டுல அஹ் வந்து கொஞ்சோண்டு பழைய துணி கிடக்குது, மலம் கிடக்குது, அதுக்கப்புறம் மண்டை ஓடு ஒண்ணு கிடக்குது, ஒரு ஒட்டகத்தினுடைய எலும்பு ஒண்ணு கிடக்குது. அப்ப சொல்றாங்க, அபூ ஹுரைரா, எந்த உலகத்துக்கு பின்னாடி மக்கள் ஓடிக்கிட்டு இருக்காங்களோ அது இதுதான், இதுதான் சொல்றாங்க. இந்த மலம் இருக்கே, நேத்து வந்து சுவையான மனமான உணவா இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்கு பாத்தீங்களா? மூக்கு பிடிக்கல, நாத்தம் மூக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கு. இந்த மண்டை ஓடு இருக்கு பாத்தீங்களா, நேத்து இந்த மண்டை ஓட்டுக்குள்ள ஒரு மூளை இருக்கு. அந்த மூளை இருந்த தைரியத்துல அந்த மனுஷன் திமிரா எப்படி எப்படிலாம் நடந்திருப்பான் அவன். இன்னைக்கு அந்த மண்டை எப்படி கிடக்குது பாத்தீங்களா? அந்த மண்டை ஓடு கூப்பமேட்டுல கிடக்குது, கிழிஞ்ச ஆடை கிடக்குது அங்க. இந்த ஆடை நேத்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு புத்தாடையா இருந்துச்சு, அது தரையில இழுபட பெருமையோட நடந்து போயிருப்பான் அந்த மனுஷன். இன்னைக்கு அது கிழிஞ்சு கிடக்குது. அந்த ஒட்டகத்தினுடைய எலும்பு, இது ஒரு காலத்தை ஒட்டகமா இருந்துச்சு, இதுக்கு மேல ஒரு மனுஷன் ரொம்ப கௌரவமா ரொம்ப பெருமையா நடந்து போய்கிட்டு இருந்தான். இன்னைக்கு இது எப்படி இருக்கு பாத்தீங்களா? இதுதான் உலகம். இந்த உலகத்தை தான் என்ன நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம? அந்த உலகத்துக்கு மேல கொண்ட ஆசையினாலதான் நம்முடைய மனசை அதுக்கு பறி கொடுத்துட்டு நம்ம என்ன செய்யறோம், மறுமையை மறந்துடுறோம், அல்லாஹ் மீதுள்ள முஹப்பத்தை மறந்துடுறோம், அல்லாஹ்வுடைய அந்த ரஹமத்தை மறந்துடுறோம். அல்லாஹ்வுடைய ரஹமத்தை கேட்கிறப்போமா இன்ஷா அல்லாஹ் இந்த அர் ரஹ்மான் ரஹீம்ங்கிற திருநாமத்தை மட்டும் யோசிச்சுட்டு இன்னைக்கு பயன் முடிச்சிருவோம். இதுல இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மறுபடியும் பார்ப்போம் இந்த தொடர்ச்சியை. அர் ரஹ்மான் அப்படின்னா என்னன்னா, அல்லாஹ்வுடைய அன்பை நூறு பங்கா வச்சோம்னு சொன்னா ஒரு பங்கு அர் ரஹ்மான் காட்டக்கூடிய அன்பு, தொண்ணூத்தொன்பது பங்கு அர் ரஹீம் காட்டக்கூடிய அன்பு. அந்த ஒரு பங்கு தாமா ஒரு கோழி குஞ்சு கோழி கோழி குஞ்சு மேல காட்டுற அன்பு எல்லாமேமா, எல்லாமே அதோட அன்பு காட்டுது பாத்தீங்களா? மாஷா அல்லாஹ். எல் அது அந்த பிராணிகள் அதோட பிராணி குட்டிகள் மேல எவ்வளவு அன்பு காட்டுது, அவ்வளோ அன்பும் அந்த ஒரு பங்கு அன்பு தான். நம்ம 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 பிள்ளைங்க மேல காட்டுற அன்பு எல்லாமே அதுக்குள்ள அடங்கிடுமா மாஷா அல்லாஹ். அதுல இன்னொரு அன்பு தொண்ணூத்தி ஒன்பது அன்பு இருக்கு பாத்தீங்களா, அர் ரஹீம். அது வந்து இந்த அன்பு வந்து அல்லாஹ் வந்து அர் ரஹ்மான்கிற அன்பு உலகத்துல அல்லாஹ் அவனை வணங்குறவங்களுக்கும் கொடுப்பான், அவனை வணங்காதவங்களுக்கும் கொடுப்பான், அவனை இருக்குன்னு சொல்லி நம்புறவங்களுக்கும் கொடுப்பான், இல்லைன்னு சொல்றவங்களுக்கும் கொடுப்பான். அவனை இருக்குன்னு சொல்ற மக்களை அழிக்க துடிக்கும் மக்களுக்கும் அந்த அன்பு அல்லாஹ் காட்டுவான். அவங்களும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க உலகத்துல, அவங்களும் அல்லாஹ் மூச்சு விட்டுட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் அல்லாஹ் ஒன்று போல அருள் செஞ்சுட்டு இருப்பான் அல்லாஹ் சுப்ஹானஹு. ஆனா அந்த அர் ரஹீம்ங்கிற நூறு பங்கு அன்பு இருக்கு பாத்தீங்களா, அதை மறுமை நாள்லதான் பார்க்க முடியுமா? மறுமை நாள்லதான் பார்க்க முடியும். ஒரே ஒரு விஷயம் மட்டுமா, நம்ம அன்பை அல்லாஹ்கிட்ட வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறோம் நினைக்கிறோம் வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ஒரு டீச்சருக்கு நம்ம ரொம்ப ஒரு டீச்சர் மேல ரொம்ப பிரியம் இருக்கு. பிரியமா இருக்கிறப்போ நம்ம வந்து முட்டை மார்க் எடுத்து ஃபெயிலா போயிருக்கோம். அந்த டீச்சர் மேல எனக்கும் பிரியம், அந்த கிளாஸ் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பிள்ளைக்கும் பிரியம். அந்த பிள்ளை என்ன செய்யும், போயிட்டு என்ன பண்ணும், டீச்சருக்கு ஒண்ணு டீச்சர் கிட்ட போய் டீச்சர் அவங்களுக்கு ஏதோ ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைக்குது அந்த பிள்ளை. டீச்சருக்கு கொண்டு போய் ஒரு ஃப்ளவர் கொடுத்து, டீச்சர் நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நல்லா நல்லபடியா பேசும். நமக்கும் டீச்சருக்கு மேல மனசுக்கு பிரியம். ஆனா நம்ம என்ன மார்க் எடுத்திருக்கோம், மூட்டை மார்க். நம்ம போய் நிக்க தயக்கமா, நம்மளுக்கும் ஆசையா இருக்கும் டீச்சர் நம்மளும் பாசத்தை டீச்சர் மேல வெளி வெளிப்படுத்தணும். ஆனா தகுதி இல்லையே நமக்கு, நம்ம தான் மார்க் ஃபெயிலா போயிருக்கோமே, நம்ம அந்த நல்லபடியா நடக்கலையே அப்படின்னு இருக்கும் இல்லம்மா. அப்படிதான் மறுமையில நிறைய அடியார்கள் ஏங்குவாங்களாம்.
அல்லாஹ்வை தரிசிச்சா அந்த பாசம் வந்துடும் நம்ம எல்லாருக்கும். அல்லாஹ் நம்மளை கருவறையிலிருந்து பாதுகாத்தான், நம்ம கருவுக்குள்ள இருந்து நமக்கு பாதுகாத்து நமக்கு பாலூட்டி நம்மளுக்கு அல்லாஹ் மேல அந்த பாசம் வந்த உடனே எல்லாரும் அந்த அன்பை வெளிப்படுத்துவாங்க, அல்லாஹ்வுடைய அன்பை அடைந்து கொள்வார்கள். ஆனா நமக்கு அதை வெளிக்காட்டுறதுக்கு தகுதி இல்லையே, நான் ஒரு பாவியா இருக்கனே, நான் என்னுடைய அன்பை வெளிக்காட்ட முடியல, என் ரப்புடைய தரிசனம் எனக்கு கிடைக்கலையே, என்னால என் ரப்புவை பார்க்க முடியலையே. அல்லாஹ் சொல்றான் பலகைகள் ஆக்கப்படும்னு சொல்றான். அந்த நாள்ல அல்லாஹ்வுடைய லிக்காவை பார்த்து சந்தோஷமா பார்க்கக்கூடிய அந்த நேரத்துல சில பேருடைய முதுகுகள் பலகைகளாக ஆக்கப்பட்டு விடும், நிமிர்ந்து பார்க்க முடியாது, அப்படி துடிப்பாங்களே, எனக்கு அந்த தகுதி இல்லாம போயிடுச்சேன்னு நிறைய பேர் அழுவாங்க. அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பாக்குறது எவ்வளவு சந்தோஷமான விஷயமா. அப்ப நமக்கு தகுதி வேணுமா இல்லையா? நமக்கு அந்த தகுதியை நம்ம வளர்த்து கொள்றதுக்காகவாவது நம்ம அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை உணரணும், நம்முடைய மனசை அதுக்கு தயார்படுத்தணும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அன்பை உணரக்கூடிய தௌஃபீக்கையும் அந்த அன்புக்கு பாத்திரமான மக்களாக வாழக்கூடிய தௌஃபீக்கையும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன்.
ஆமீன்.
வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.